தலையில் தாக்கியமையினால் ஏற்பட்ட இரத்தப்போக்கு காரணமாகவே பம்பலப்பிட்டி வர்த்தகர் உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. கேகாலை வைத்தியசாலையில் நடைபெற்ற மரண விசாரணைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இந்த கொலையுடன் தொடர்புபட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து பேர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
දරු දෙන්නෙක් නම් පුති පුති කෙනෙක් දුව කෙනෙක් ඉන්නවා. එයාලා කෙනෙක් කවුරු රහසෙන් කොහේ හරි තියෙනවා.
இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். கடத்தி சென்றிருந்தால் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள்.
මම මගේ නම්බර් දීලා තියෙනවා. මට වහාම කෝල් කරන්න.
நான் ரகசியமாக பணத்தை வழங்கி இதனை முடிவுக்கு கொண்டு வருவேன்.
මම රහසෙන් ඒගොල්ලෝ සල්ලි දීලා මේ ඉවර කරනවා.
சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எதனையும் எடுக்க மாட்டேன்.
ඒවා අපිට නීතියෙන් මොකුත් අපි ඒකට කරන්න.
எனக்கு பிள்ளையை மாத்திரம் தாருங்கள்.
முகமது ஷக்கீஃபின் தந்தை நேற்று இவ்வாறு வேண்டுகோள் விடுத்த போதிலும் இன்று அதற்கு மிலேச்சத்தனமான பதிலே கிடைத்தது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி இரவு கோடீஸ்வர வர்த்தகரான முகமது sakeeb சுலைமான் பம்பலப்பிட்டி கொத்தலாவல வீதியிலுள்ள அவரது வீட்டிற்கு முன்பிருந்து கடத்தி செல்லப்பட்டார். முகமது sakeeb சுலைமான் தனது தந்தையுடன் இந்தோனேஷியா மற்றும் சீனாவிலிருந்து ஆடைகளை இறக்குமதி செய்து விற்பனை செய்யும் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார். வர்த்தகர் கடத்தி செல்லப்பட்ட இடத்தில் அவரது கைக்கடிகாரத்தையும் இரத்தக்கரைகளையும் காண முடிந்ததாக உறவினர்கள் தெரிவித்தனர். அதன்படி அந்த இடத்திலேயே அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த பின்புலத்தில் நேற்று முன்தினம் தொலைபேசி ஊடாக அவரின் தந்தையுடன் தொடர்பு கொண்ட ஒருவர் மகனை விடுவிப்பதற்கு இரண்டு கோடி ரூபாய் கப்பம் கோரியிருந்தார். கேகாலை பிரதேசத்தில் இருந்து குறித்த நபர் தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். பின்னர் போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி நேற்று பிற்பகல் ஹெம்மாத்தகம ருக்குலகம பிரதேசத்தில் வீதியிலிருந்து ஐந்து மீட்டர் தொலைவிலிருந்து முகமது sakeeb சுலைமானின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. சடலம் அழுகிய நிலையில் காணப்பட்டதுடன் அவரின் முகத்தை அடையாளம் காண முடியாத அளவிற்கு உருக்குலைந்து காணப்பட்டது. மேலாடை அகற்றப்பட்டு டெனிம் மற்றும் உள்ளாடை முழங்கால் வரை கீழிறக்கப்பட்டு காணப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். அவரின் உறவினர் ஒருவர் நேற்றிரவு சடலத்தை அடையாளம் கண்டார்.
ෂෝට් එක විතර වයිට් ෂෝට් එක යාගේ.
එකක් වයිෆ් එව්වා. ෂෝට් එක වගේ වයිෆ් එක ෂෝට් එක. කන්ෆර්ම් උදේම මට කන්ෆර්ම් කරා. ඒ උදේ කියන්නේ ෂෝට් එක. අපි එනකොට අපි දුන්න ෆොටෝ එක ගන්නවා.
එනවා.
சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை இன்று இடம்பெற்றது. அதற்காக வர்த்தகரின் மனைவி மற்றும் தந்தை ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். நிதி மோசடி தொடர்பிலும் மேலும் சில வர்த்தகர்களுக்கு எதிராக முகமது sakeeb சுலைமான் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் colombo குற்ற விசாரணை பிரிவு ஆகியவற்றில் முறைப்பாடு செய்திருந்ததாக போலீசார் நேற்று தெரிவித்திருந்தனர்.